சமீபத்தில் முடிக்காணிக்கை செலுத்துறதுக்காக திருச்செந்தூருக்கு போயிருந்தேன். அங்கே எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மக்களுடைய கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனாலையும் முடிக்காணிக்கை செலுத்துறது இலவசம்னு அரசாங்கம் அறிவிச்சிருக்கிறதுனாலையும் அங்கே ஏகப்பட்ட மக்கள் நின்றுட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு முடி எடுக்கிறவர்கிட்ட பார்த்தீங்கன்னா 10-15 பேர் லைனில் நின்று முடி எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னு ஒத்து கவனிக்கிறப்ப தான் பார்த்தோம். அவர் வந்து ஒரு பிளேடை மாற்றுறாரு அப்படின்னாலும் அவங்க பயன்படுத்துகிற அந்த கத்தி இருக்கு இல்லையா, அந்த கத்தியை வந்து அவங்க சரியாக ஸ்டெர்லைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்க சுத்தமாகவே ஸ்டெர்லைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பக்கத்தில் ஒரு வாளியில் தண்ணி வச்சுருக்காங்க. அந்த வாளி முழுக்க முடியாக இருக்குது. அதில் ஒரு முறை விட்டு அலசுறாங்க. இல்லை அப்படின்னா ஒரு டவக்கி டவல் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அதில் வச்சு ஒரு முறை தொடச்சிட்டு உடனே அடுத்த ஆளுக்கு செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. இதனால் என்ன பிரச்சனை, பிளேடு தான் மாற்றுறாங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழக அரசாங்கம் அரை பிளேடு கொடுக்குறாங்க. இவங்க ஒரு புது பிளேடு வச்சு மாற்றுறாங்க அப்படின்னாலும் அந்த கத்தியில் இருக்கக்கூடிய ரத்த கரைகள் இருக்கு இல்லையா, ஏன்னா எல்லாருடைய தலையும் ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது. தலையில் கட்டிகள் இல்லாமல் இருக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு ஒருத்தருடைய தலை வந்து வேறு வேறு ஷேப்பில் இருக்கும். இதனால் ரத்த காயங்கள் வரும். அதே ரத்தம் அடுத்தவருடைய உடம்புல படும் பொழுது இதனால் ஏதாவது ரத்தம் ரீதியான தொற்று நோய்கள் பரவுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. தமிழக சுகாதாரத்துறை இதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்புவோம்.